மனிதரில் புனிதர் புனித டொமினிக் என்ற சாமிநாதர். துறவிகள் OP என்ற இரு எழுத்துக்களையும் தங்கள் பெயருக்கு அடுத்து குறிப்பிடுவதை பார்த்திருக்கிறீர்களா? இந்த இரண்டு எழுத்துக்களும் போதகர் துறவற சபை என்பதை குறிக்கின்றன. இந்த புகழ்மிக்க சபையின் நிறுவனர்தான் டொமினிக் என்பவர். இவரது நாட்களில் ஆல்பிஜென்ஸ் பதிதம் வளர்ந்து வந்தது. உலகில் நன்மைக்கு ஒரு காரணகர்த்தா உண்டு. ஜடப்பொருள் என்பது அனைத்தும் தீயவனுக்குரியது என்பது அந்த தவறான கொள்கை. இந்த அடிப்படையில் கிறிஸ்துவின் மனிதாவதாரத்தையும் அருட்சாதனங்களையும் அவர்கள் மறுத்தனர். மனித இன உற்பத்தியும் கூடாதென அவர்கள் வாதாடினர். டொமினிக் இந்த நச்சுத்தன்மையான பிதற்றலை எதிர்த்தார். திருச்சபை போதித்தது அப்போது மக்களால் ஏன் ஏற்கப்படவில்லை என்பதையும், ஆல்பிஜென்ஸ் தப்பறையாளர்கள் சொல்வது ஏன் ஏற்கப்பட்டது என்பதையும் இவர் ஆழ்ந்து சிந்தித்தார். கத்தோலிக்க மறைபோதகர்கள் குதிரை சவாரியன்றி வேறெதுவும் விரும்பவில்லை. அவர்கள் இயேசுவின் எளிமை, தாழ்ச்சி இவற்றை பற்றி போதிக்க முடியவில்லை என்பதை இவர் உணர்ந்தார். இந்நிலையில் டொமினிக் 3 சிஸ்டேஷியன் துறவிகளை தம்முடன் அழைத்து கொண்டார். கால்நடையாகவே தெருக்கள் தோறும் சென்று அவர்கள் போதித்தனர். 10 ஆண்டுகள் இவ்வாறு பெரும் முயற்சிகள் எடுத்ததற்கு சிறந்த பயன்கள் கிட்டின. இதை வலுப்படுத்த கிபி 1215 டுலூஸ் நகரில் ஒரு துறவற சபையை இவர் நிறுவினார். அதுவே போதகர் சபை என்றும் இன்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சபையினரின் சீரிய நோக்கம் இறைவனுடன் ஒன்றித்த அருள்வாழ்வு, ஜபம், இறை வார்த்தையை கொண்டு மக்களுக்கு போதித்தல் என்பன போன்றவை டொமினிக் தம் சபையினருக்கு தந்த குறிக்கோள். தியானித்தவற்றையே பிறருக்கு பகிர்ந்தளிப்பது. இவர் ஸ்பெயின் நாட்டில் கலரோஹா என்ற இடத்தில் பிறந்தவர். 16 வயதில் புனித அகுஸ்தினார் சபையில் சேர்ந்தார்.
கிபி 1205 மறைபரப்பு அலுவல நிமித்தம் இவர் ரஷ்யா செல்ல விரும்பினார். ஆனால் திருத்தந்தை மூன்றாம் இன்னோசென்ட் அவரை ஆல்பிஜென்ஸ் தப்பறையை ஒழிப்பதற்கு அனுப்பினார். அப்போது அவருக்கு வயது 35. கிபி 1206 பெண்களுக்கென்றும் துறவற மடமும் நிறுவப்பட்டது. ஆல்பிஜென்ஸிலிருந்து மனம் திரும்பிய பெண்களே இதில் துறவிகளாக சேர்ந்தனர். இன்று இந்த சபையின் உறுப்பினர்களின் தொகை 50,000. புனிதரை பற்றி ஒரு கதை உண்டு. அவர் வாழ்ந்த நாட்களில் மக்களின் குற்றங்களினால் கடவுளின் சினம் மேலிட்டது. ஆனால் தேவதாயின் பரிந்துரையால் அவரது சினம் தணிக்கப்பட்டது. அதே நேரத்தில் தேவதாய் தம் மக்களிடம் மாசற்ற இருவரை சுட்டி காட்டினார். ஒருவர் தோம்னிக், இன்னொருவர் அறிமுகம் இல்லாதவர். மறுநாள் காலையில் இந்த அறிமுகமில்லாதவர் கந்தை துணிகளை அணிந்த நிலையில் ஆலயத்திற்குள் நுழைந்தார். தோம்னிக்கின் அருகில் சென்று அவரை கட்டி தழுவினார். அவர்தான் புனித பிரான்சிஸ் அசிசியார். இந்த சந்திப்பு ஆண்டுதோறும் 2 முறை நினைவூட்டப்படுகிறது. தோம்னிக் சபை திருநாளன்று இவர்களின் மடங்களிலும், அசிசியார் திருநாளன்று கப்புச்சின் சபை மடங்களிலும் இச்சந்திப்பு நினைவு கூறப்படுகின்றது. இது கடந்த 7 நூற்றாண்டுகளாக நடைபெறுகிறது. புனித தோம்னிக் என்ற சாமிநாதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.